அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாய்ஸ் கிளியர் ஆக்குங்க அம்மா, வாய்ஸ் கிளியர் ஆக்குங்க.
கிளியரா இருக்கு.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்க, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வா- வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இறைவனை வணங்கிட்டு வகுப்பு ஆரம்பிச்சுக்கலாம். நம்மை படைத்த இறைவனையும் நம்மளை பெற்றெடுத்த தாய் தந்தையரையும் நம்மளுக்கு போதித்த அனைத்து குருமார்களையும் வணங்கி
பேர் என்ன சொல்லுங்க? திருப்பி நீங்க
இன்றைய வகுப்பினை இனிது ஆரம்பிப்போம்.
கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணி.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும், அதை பார்த்துடலாங்க. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அதாவது நம்மளுடைய தனகாரகன் கலத்திரம் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் குடும்பம், வாக்கு அப்படிங்கிறது இந்த எல்லாத்துக்குமே வந்து காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன், அவனே ஏழாம் இடத்த அதிபதி, நிவர்த்திக்குண்டானவன். காலபுருஷ தத்துவப்படி அவனே நிவர்த்திக்குண்டானவன், ஜாதகருக்கு நிவர்த்திக்குண்டானவன் அப்படின்னு அர்த்தம். அவனே அன்றாட செலவுக்குண்டான காரக கிரகம். அதாவது குருங்கிறது வந்து சேமிப்புக்குண்டானவன், குருங்கிறவன் சேமிப்புக்கு, அதாவது பெருஞ்சேமிப்பு அப்படிங்கிறது. ஆனால் அன்றாட தேவைகள் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப முக்கியமான காரக கிரகம் அப்படின்னா சுக்கிர பகவான், சுக்கிராச்சாரியர், அதாவது வெள்ளி பகவான் அப்படிம்போம். அந்த சுக்கிராச்சாரியர் சுக்கிர பகவானை வந்து நம்ம நிறைய இடத்துல அதீதமாக கவனிக்கணும். ஏன்னா நம்மளுடைய லக்ஷ்மி பா அதாவது லக்ஷ்மி பாவம் அப்படின்னு சொல்லுவோம். ஏழாம் பாவத்தை வந்து லக்ஷ்மி பாவம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அதிபதியே வந்து சுக்கிர பகவான் தான்.
லக்ஷ்மி தாயாருடைய அம்சம் கொண்டவன் சுக்கிர பகவான் அப்படி இருக்காங்க. அப்போது சுக்கிரனை வந்து நம்ம வந்து நிறைய விஷயத்தில் வந்து கருத்தில் கொள்ளணும். எப்பவுமே ரொம்ப முக்கியமான சில விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து சுக்கிர பகவானை வந்து பார்த்துட்டு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்காக தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய மூத்தோர்கள் முன்னோர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையில் வந்து ஒரு வியாபாரத்துக்கு போகும்போது முதல்ல அவங்க வந்து விடிவெள்ளி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த விடிவெள்ளி பார்ப்பாங்க. விடிவெள்ளி பார்க்கறது அப்படின்னா, விடிவெள்ளிலேயே வந்து வியாபாரத்துக்கு போனால் அன்னைக்கு தனவரவு பொருளாதாரம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்ப்பாங்க. அதே மாதிரி வந்து வியாபாரத்தை நிறைவு பண்ணுறதுக்கு அந்தி வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்தி வெள்ளி அப்படிம்பாங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உதயத்தப்போ, சூரியன் உதயத்துக்கு முன்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் சூரியன் உதயமாகிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் இருந்து கிழக்கு வானில் கிழக்கு பக்கத்தில் வந்து ஒரு நல்ல ஜோதி ரூபமாக சுக்கிர பகவான் தெரிவார். சுக்கிரன் பிளானட் சுக்கிரன் தெரியும், வெள்ளிக்கோள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா மேற்கு வானத்தில் வந்து அதே மாதிரி பிரகாசமாக தெரிவாங்க. அது வந்து அந்தி வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஜோதிடத்தில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு குறிப்பு என்னன்னா, எதிர்வெள்ளி சமயத்தில் எந்த காரியமும் பார்ப்பது வந்து அவ்வளோ சிறப்பாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கிரகப்பிரவேசத்துக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்குது. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்வெள்ளி காலத்தில் வந்து செய்யக்கூடிய இந்த கலத்திரம் சம்பந்தமானது, குடும்பம் சம்பந்தமானது, தொழில் சம்பந்தமானது, இந்த விஷயங்கள் பண்ணும்போது அதில் பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் நிறைய கொடுத்துட்டு வருது. அதை வந்து நிறைய வந்து ஆய்வுகளையும் பண்ணி பார்த்துருக்கோம். எதிர்வெள்ளி காலம் அப்படின்னா எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதிர்வெள்ளி காலம் அப்படிங்கிறது வந்து மேற்கு உதிக்கிற நேரத்தில், அதாவது அந்தி காலத்தில் வந்து நம்ம வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. அது வந்து அதை வந்து இன்னும் முழுமையான குறிப்புகள் வந்து எந்த இதுலையுமே வந்து பதிவிடப்படலை. பட் நம்மளுடைய ஆய்வுகள்லையும் சில விஷயங்களில் வந்து சேகரித்த விஷயங்களை வச்சு நம்ம வந்து எதிர்வெள்ளி அப்படிங்கிறது வந்து சுக்கிரனின் வக்ர காலங்கள், சுக்கிரனின் வக்ர காலங்கள், அதன் போக சுக்கிரன் எப்பெல்லாம் வந்து ராகு கேதுகளோட சாரங்கள் வாங்குறாங்களோ, சுக்கிரன் எப்பெல்லாம் வந்து ராகு கேது சாரம், அதாவது அஸ்வினி மகம் மூலத்திலையும் திருவாதிரை சுவாதி சதயத்திலையும் இந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய விஷயங்கள்ல முதல்ல மு பெரியோர் முன்னேற்றத்தை காமிக்கிற மாதிரி இருந்து பின்னாடி பெரும் சரிவை காமிக்கிறது. இது வந்து ரொம்ப நிறைய ஆய்வுகள் பார்த்து பார்த்துருக்கோம். ஸோ அதனால் என்னென்னா இந்த குறிப்பு வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படும் அப்படிங்கிறக்கா இதில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். எதிர்வெள்ளி காலம் அப்படிங்கிறது என்னென்னா, சாதாரணமாகவே சுக்கிர பகவான் மற்ற கோள்களுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாகவே வந்து சுக்கிர கோள் வந்து எல்லா கோள்களும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சு சுழலும். சூரியனை சுற்றி கூடிய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோள்களுமே வந்து மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சுழலும், மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சுழலும். ஆனால் சுக்கிரன் பகவான் மட்டும்தான் கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி சுழலுவார். புரியுதுங்களா? அதனால தான் அவரை வந்து அசுரகுரு, சுபகிரகமாக இருந்தாலும் அசுரகுரு அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன, அவர் மட்டுமே வந்து அதாவது எல்லா கோளுங்களுக்கும் எதிர்மறையான சுழற்சியை கொண்டிருக்கிறது சுக்கிர பகவான். ஏ புரியுதுங்களா? ஏ டாபிக் புரியுதுங்களா?
ஐயா புரியுது.
புரியுதுயா, புரியுதுயா. ஒரு ச- சின்ன சார் இப்ப எல்லா கிரகமும் சொல்லும்போது ராகு கேது தவிர்த்து தானே?
ஆ ராகு கேதுகள் இல்லாம உருவ கிரகங்கள், அதாவது அது வந்து அவர் வந்து அவங்க வந்து சாயா கிரகங்கள், அவங்களை தவிர மற்ற எல்லா கிரகங்களும். ஓகேங்களா?
ஓகே, thanks, நன்றி.
ஓகே, ஆ நல்லது நல்லது வாழ்க ஓகேங்களா? அப்போ அருவ கிரகங்கள், அது வந்து அருவ கிரகங்கள்னு சொல்லுவோம், அரூப கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். உருவ கிரகங்கள், அரூப கிரகங்கள். அதுல வந்து சா ராகு கேதுகள் வந்து அரூப கிரகங்கள், அதாவது கிரகங்கள் அல்லாது உருவங்கள் அல்லாத அரூபமா இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படி இருக்கும்போது சுக்கிரன் மட்டுமே தான் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுழலக்கூடியவர். அப்போ இந்த வக்ரகிரகங்களுடைய சாரங்கள் பெறும் பொழுது தன்னுடைய வக்ரகதியை உரிமைப்படுத்துகிறார். ஆக்சுவலாக வந்து என்னென்னா, ஒரு மாதத்துல வந்து இருபத்தெட்டு நாள்ல இருந்து முப்பது நாள்ல வந்து ஒரு ராசி கட்டத்தை தாண்டி வருவார் சுக்கிர பகவான். ஒரு மாசத்துல சூரியனும் சுக்கிரனும் புதனும் மூணு பேருமே வந்து முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் ராஜா, சூரியன் ராஜா, புதன் வந்து இந்த இடத்துல அதாவது அறிவாளி மாதிரி வேலை செய்வார். அப்போ புதன் வந்து சூரியனுடைய ஞானம் அப்படிங்கிறது, சூரியனுடைய செல்வம் அப்படிங்கிறது வந்து கு சுக்கிர பகவான். அன்றாட அன்றாட தேவைகளுக்கு உண்டான விஷயங்கள்ல வந்து சுக்கிர பகவான் செயல்படுவார். அப்படி இருக்கும்போது அந்த சுக்கிரனை வந்து நம்ம நிறைய விஷயத்துல கவனத்துல எடுக்கணும். இப்போ நீங்க வந்து எதுக்காக இதை வந்து நம்ம முதல்ல எடுக்கிறோம் அப்படின்னா, கண் பார்வை சம்பந்தமான விஷயங்கள், பார்வை கோளாறுகள் இருக்கிற சமயத்துல சுக்கிரன் வந்து இதை வந்து நீங்க கொஞ்சம் கவனமா எடுக்கணும். சுக்கிரன் வந்து வக்ரகங்களுடைய சாரங்கள் பெறும் காலத்திலோ அல்லது ச சுக்கிரனே வந்து வக்ரகதி அடைந்திருக்கும் காலத்திலோ பார்வை சம்பந்தமான விஷயங்கள்ல பண்ணும்போது அது வந்து நிறைய இடர்பாடுகள் கொடுக்கு. அதே மாதிரி வந்து மணப்பெண் பார்க்கறது, முத முதல்ல வந்து ஒரு பொருளை வந்து பார்க்கறதுக்கு ஆரம்பிக்கிறது, ஒரு இடம் பார்க்கறதுக்கு ஆரம்பிக்கிறது, இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்கு வந்து உண்டான விஷயங்கள். ஆனால் வந்து என்னென்னா ஜோதிட சாஸ்திரம் நிறைய புக்குகளில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதை பற்றின முழுமையான தகவல் இல்லை. நிறைய ஆய்வுகள் பண்ணியிருக்கு, முழுமையான ஆய்வுகள் இல்லை. ஆனால் வந்து நிறைய இடத்துல வந்து இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய பாதகத்தை கொடுக்கும். அதே மாதிரி தான் குருவுக்கும், இதே போலதான் குருவுக்கும். குருவுக்கு குரு வக்ர காலத்திலேயோ அல்லது குரு வந்து வக்ரகங்கள் சாரம் பெறக்கூடிய காலத்திலேயோ சேமிப்பு கணக்குகள் ஆரம்பிக்கும் போது அது கொஞ்ச நாள்லயே அது வந்து அந்த டெபாசிட் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது.
அதே மாதிரி வந்து அந்த சமயத்தில் செய்யக்கூடிய தங்கங்கள் வாங்குறது, ஆபரணங்கள் செய்ய கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கும். ஆபரணங்கள் தொலைகிறது கூடி இந்த காலத்துல தான். அடமானம் வைக்கிறது, ஆபரணங்கள் அடமானம் வச்சோம்னா அந்த ஆபரணங்களை எடுக்க முடியாத சூழ்நிலை கொண்டு போகிறது இந்த வக்ர காலங்கள் தான். ஸோ இந்த குருவோடதும் சுக்கிரனோடதும் ரொம்ப கவனமாக பார்க்கணும். புரியுதுங்களா? சுக்கிரனை வந்து கிரகப்பிரவேசத்துக்கு மட்டும்தான் எதிர்வெள்ளி காலத்தில், எதிர்வெள்ளி காலம் அப்படிங்கிறது வந்து எல்லாம் என்னன்னா, எதிர்வெள்ளி காலம்னா சூரியன், சூரியனுக்கு நல்லா கேட்டுங்க, சூரியனும் சுக்கிரனும் எப்பவும் ஒன்று சேர்ந்து தான் போயிட்டு வருவாங்க, டிராவல் பண்ணுவாங்க. சூரியன், சுக்கிரன், புதன் மூணு பேரும் ஒரே இதில் தான் டிராவல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது எதிர்வெள்ளி காலம் அப்படிங்கிறது ஒன்று என்ன சொன்னோம்னா, சூரியன் வந்து கிழக்கே உதிக்கிற காலத்துல சுக்கிரன் வந்து மேற்கே உதித்தால் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அப்படி உதிக்காது. ஒரு சில குறிப்புகள் அப்படிதான் போட்டிருக்குது, ஒரு சில புக்குகள் அப்படி போட்டிருக்குது, அப்படி ஆகாது. சூரியன் மே கிழக்கு உதிக்கிற சா காலத்துல புதன் வெள்ளி சுக்கிரன் வந்து மேற்கு உதிக்கச்சால் அது வந்து எதிர்வெளி காலம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது தவறான கருத்து. ஏன்னா சூரியன் எந்த கா எந்த லக்னத்துல உதிக்கிறாரோ அதுக்கு முந்தைய லக்னம், அதுக்கு முந்தைய வீட்லயோ பிந்தைய வீட்லயோ பின்னாடி வீட்லயோ மட்டும்தான் சுக்கிரன் டிராவல் பண்ணுவார். இதே சூரியன் வந்து உதிக்கிறது மேஷத்துல இருந்ததுன்னா அந்திக்காலம் எது வருங்க? சூரியன் உதய காலம் மேஷம் அப்படின்னா சூரிய அஸ்தமன காலம் எந்த வீடு வருங்க?
இது துலாம்.
கன்னி வரும்.
எது? ஆ சாரி.
கன்னி வந்து ஆ இது ஆறு, அது ஆறு தானேங்க. கன்னி வரும்.
ஐயா ரிஷபம்யா.
சூரியன் உதய காலம் வந்து மேஷம் அப்படின்னா சூரிய அஸ்தமன காலங்க
ஆ, துலாம்.
கன்னி. அதாவது அஸ்தமன காலம் ஆரம்பிக்க ஆரம்பிச்சு நடக்கிறது. இரவு பொழுது பகல் பொழுது அப்படின்னு போட்டிங்கன்னா பகல் பொழுது அப்படிங்கிற போது கன்னி வரைக்கும் முடிஞ்சிடும்.
ஆமா.
உங்களுக்கு வந்து இரவு பொழுதுங்கிறது துலாமில் ஆரம்பிச்சிடும். ஆனால் அஸ்தமன காலம் அப்படிங்கிறது கன்னியில தான் வந்து அஸ்தமன காலம்.
ஆ.
கிட்டத்தட்ட அந்த ஒன்றரை மணி நேரம் வந்து அஸ்தமன காலம் என்று சொல்லுவோம். ஸோ அந்த ஒன்றரை மணி நேரம் தான் நம்ம எடுக்கணும்.
ஓகே.
சரிங்களா? லதாமாக்கு உடம்பு சரியில்லையோ?
லைட்டா கோல்டு.
ஆ வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு. ஓகே, நல்லது. இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். ஸோ என்னன்னா நம்ம வந்து
அப்போ ஐயா அப்பனா மீனம் வந்து இதா எடுத்துக்கணுமா? விடிவெள்ளி மாதிரி.
விடிவெளி வெளி விடிய காலம் சூப்பர் அருமை. அதான் பிரம்ம முகூர்த்த காலம் அப்படிங்கிற. மேஷம் வந்து சூரிய உதய காலம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த காலம் வந்து மீனம் வரும். பிரம்ம முகூர்த்த காலம். ஓகேங்களா?
ம்.
இப்போ நல்லா எப்போ எப்பவுமே வந்து சூரியனுக்கு முன்னால நம்ம வந்து எப்போ வந்து அதிகமாக வந்து புதனை சுக்கிரனை வந்து பார்க்க முடியும் அப்படின்னா சூரியனோட குறைந்த பாகையில் இருந்தா, சூரியனை விட குறைந்த பாகையில் இருக்க காலத்துல நம்மளால விடிவெளியை பார்க்க முடியும். சூரியனுக்கு முந்தைய பாகையில் சுக்கிரன் இருந்தால் விடிவெளியை நம்ம பார்க்கலாம்.
இப்போ சூரியன் வந்து ஒரு பன்னெண்டு டிகிரியில் இருக்காரு அப்படின்னா சுக்கிரன் வந்து எட்டு டிகிரியில் இருக்காருன்னா நம்மளால விடிவெளியை தாராளமாக பார்க்க முடியும். ஏன்னா சூரியனுக்கு முன்னாடியே வந்து சுக்கிரன் வந்துடுவார். எது குறைந்த பாகையில் இருக்கிறதோ அதான் முன்னாடி உதயமாகும். எந்த கிரகம் குறைந்த பாகையில் உள்ளதோ அந்த கிரகமே நம்மளுக்கு முன்னதாக உதயமாகும். சரிங்களா
ஐயா ஒரு இது
ஐயா சொல்லுங்க.
ஐயா ஒரு சின்ன தகவல்.
ம்
இந்த இதெல்லாம் கப்பல் மாலுமிகள் இருக்காங்கல்ல, ம் கேப்டன்ஸ்.
ஆமாங்க. ம்
அவங்க வந்து விடிவெள்ளிய வச்சு தானே அவங்க எல்லாம் க போவாங்க. ரோட அது கடல கண்டுபிடிக்கிறது.
அது அது ஒன்று பண்ணுவாங்க.
அப்படிங்கும்போது ம்.
அது வந்து அது வந்து அவங்க போகிறது வந்து துருவ நட்சத்திரத்தை வச்சு போவாங்க.
து விடிவெள்ளி இல்லையா?
இந்த இந்த இல்லை, விடிவெளியில் துருவ நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. அது இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏழு நட்சத்திரம் மாதிரி ஒரு இது மாதிரி, அதான் துருவ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓ! சரி, சரி.
அது சப்த சப்தரிஷி நட்சத்திரம், சப்தரிஷி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த துருவ நட்சத்திரத்தை.
ம்.
அது வந்து ஏழு நட்சத்திரம் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு நோக்கி தான் இருக்கும். அதனுடைய வால்பகுதி வந்து வடக்கு நோக்கி இருக்கும். ஸோ அப்போ அதுதான் வடக்கு அப்படிங்கிறத வந்து வச்சு போவாங்க.
எஸ்.
விடிவெள்ளி அப்படிங்கிறத எப்போ பார்ப்பாங்க அப்படின்னா வெடிய போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து அதிகமாக வெடிய காலத்தில் வந்துட்டோம் அப்படிங்கிறத வந்து விடிவெள்ளி வச்சு கண்டுபிடிப்பாங்க. விடிய காலத்தில் வந்து அந்த நட்சத்திரம் மட்டும், அது ஆக்சுவலாக விடிவெள்ளினா சு சுக்கிரன் வந்து உதயமாகிறது. சுக்கிரனுக்கு வந்து பயங்கரமான பிரகாசமான காலம், அதனால வந்து அந்த விடிவெள்ளி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்தி காலம், அதாவது சூரியன் உதயமாகும் போது பார்த்தீங்கன்னா உதய உதய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா பிரைட்டாக ஒரு நட்சத்திரம் தெரியும். அது வந்து எப்போ அதிகமாக பார்க்க முடியும் அப்படின்னா மார்கழி மாசத்துல நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால தான் அந்த காலத்தில் வந்து பாவை பாடல் பாடுவாங்க. ஆண்டாள் பாட பாசுரம் இருக்கு இல்லைங்க, திருப்பாவை திருவெம்பாவை.
ம். ம்.
அது வந்து என்னன்னா சுக்கிரனுக்காக தான் அந்த அடு வெதிகா. ஏன்னா திரு திருமணத்துக்கு வந்து சுக்கிரன் ரொம்ப முக்கியமானவர். சரிங்களா?
ம்.
அதனால வந்து அந்த காலத்துல வந்து மார்கழி மாசத்துல வந்து எதுக்காக வந்து காலையில வந்து கோலம் போட்டு அந்த வழிபாடுகள் பண்றாங்க, பாவை பாடல் பாடுறாங்க அப்படின்னா சுக்கிரனுடைய அம்சம் அந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால.
Okay, okay.
Okay, நன்றி நன்றி நன்றி.
நன்றிய்யா. நன்றி.
அதே மாதிரி வந்து குரு சுக்கிர முடம் அப்படிம்பாங்க. குரு சுக்கிர முடம் அப்படிம்பாங்க. குரு இப்போ எங்க இருக்காரு?
அது கடகத்துல இருக்கு.
ஆ, கடகத்துல இருக்காரு.
வக்ரம்.
ம், வக்ரமா இருக்காரு, கடகத்துல இருக்காரு. இந்த குரு கடக குரு மேல வக்ரமா இருந்தாலும் நார்மலா இருந்தாலும் சரிங்களா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்றேன் கடக குரு இப்போ வந்து கடகத்துல இருக்கிற குரு இருக்குன்னா குரு மேல எப்போ வந்து சுக்கிரன் வந்து நெருங்கிய பாகையில போய் கடக்கிறாரோ அந்த ரெண்டு அந்த குறிப்பிட்ட நாட்கள் வந்து முடமாகும். குருவுடைய பலனும் அது கொடுக்காது, சுக்கிரனுடைய பலனும் கொடுக்காது. அதான் குரு சுக்கிர முடம்.
முடமாங்க.
ஆ முடம் முடம் முடக்கு அப்படின்னு சொல்லணும், முடங்கி கிடக்குது அப்படின்னு குரு சுக்கிர முடம். குரு சுக்கிர முடம். இதே குரு வளையம்னு ஒன்று இருக்குது. ரெண்டையும் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது.
ரெண்டுக்குமே குருவுக்கும் முடம், சுக்கிரனுக்கும் ரெண்டுக்குமே முடம் தானா?
சுக்கிரனுக்கு ரெண்டு ரெண்டு பேர்த்தையும் முடக்கிடும். ரெண்டு பேர்த்தோட பலனும் வந்து சரிவர செய்யாது. அதனால தான் அந்த சமயத்தில் ஆபரணங்கள் எடுக்காதுங்க எடுக்காதீங்க. அதே மாதிரி வந்து திருமண விஷயமான சம்பந்தங்கள் அதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்காது.
ஓகே.
அந்த காலகட்டம் குரு சுக்கிர மண்டலத்தில் வந்து தெய்வ அனுஷ்டானங்கள் மட்டுமே தான் சிறப்பாக இருக்கும். மற்ற எந்த விதமான பலன்களும் கொடுக்காது.
கோச்சாரத்தில் பார்க்கணும் இல்லைங்களா?
ம் கோச்சாரத்தில் பார்க்கணும்.
கோச்சாரம்.
ம் இது வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு, இது வந்து ஜாதகத்தில் இருந்தாலும் ஒரு சில பாதிப்புகள் கொடுக்கும்.
ம்.
அது நம்ம ஹையில் நான் சொல்லித்தரேன். அது இது இந்த டாப்பிக்கில் எழுதிக்கிங்க. குருச்சுக்கிர முடம் இருந்ததுனாலும் க ஜாதகத்தில் நிறைய பாதிப்புகள் கொடுக்கும்.
ம்.
பொதுவாக வந்து கோச்சாரத்தில் பார்க்கும்போது அந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நம்மளால் கரெக்டான டெசிஷன் எடுக்காமல் ஏதோ ஒரு ராங் டெசிஷன் எடுக்க அந்த குரு சுக்கிர முடத்தில் தான்.
ம்.
குரு சுக்கிர முடத்தில் பண்ணும்போது அந்த காரியங்கள் எல்லாமே வந்து முன்னுக்கு பிறனான பலன்களை கொடுக்கும்.
சரி.
அதே மாதிரி குரு வளையம்னு ஒன்று இருக்குது. குரு குரு சுக்கிர முடம் ஒன்று இருக்குது, குரு வளையம்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? இது வந்து ஆக்சுவலாக குரு சுக்கிர முடம்னு சொல்லுவாங்க, குரு முடம்னு சொல்லுவாங்க. இந்த பேரை குரு சுக்கிர முடம்னு சொல்லுவாங்க, குரு முடம்னு சொல்லுவாங்க. அப்படியே நம்ம எழுதுனது. குரு வளையம்னு ஒன்று இருக்குது. குரு வளையம்ங்கிறது ரிஷபம், சிம்மம், ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம். ஒரு டென் மினிட்ஸில் லைன் கட் ஆகும். மறுபடியும் எல்லாம் கனெக்ட் பண்ணிக்கிங்க. இதில் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிங்க. டிஸ்கனெக்ட் ஆகிட்டு மறுபடியும் கனெக்ட் ஆகும்.
ஐயா, ரிஷபம், ஆ, சிம்மம், தனுசு, கும்பம், நாலு தானே?
ஆமாங்க, ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம், நாலு ராசி.
ஓகே.
இது வந்து குரு வளையம் சொல்லுவோம். இந்த இந்த வீட்லாம் வந்து குரு நிற்கிறது வந்து குரு வளையம் அப்படிம்பாங்க. இது நல்ல அமைப்பை கொடுக்கும். ஆனால் இதுக்கு சில சார பலன்கள்லாம் பார்க்கணும். ஆனால் இது வந்து அதாவது வந்து இது வந்து பாதகமானாலும் திரிசூன்யமானாலும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து நல்லது பண்ணிடும். குருவோட பாதிப்பை குறைச்சிடும். குருவுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைக்கும் இந்த நாலு வீடுகள்.
ஓகேங்களா? சரி, ஒரு ஒரு இன்னொரு ஒரு எட்டு நிமிஷம் இருக்குது. அதுக்குள்ள மட்டும் ஒரு சின்ன பாயிண்ட்ஸ் எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணிட்டு வேற ஒரு டாபிக் போய்க்கலாம். சரி, ஓகே. சாத்வீகம் போட்டுக்கோங்க. சாத்வீக கிரகங்கள், சாத்வீக கிரகங்கள். அதெல்லாம் இதெல்லாம் ஐயா இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஹையர்ல இருக்கவங்களுக்கு ரொம்ப முக்கியம். புரிஞ்சுதுங்களா? யார் யார் இருக்கீங்க? ஜானகிம்மா, சரி, மாரீஸ்வரி அம்மா, லதாம்மா, ரவிச்சந்திரன் ஐயா, ரவீந்திரன் ஐயா, கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகேங்கய்யா.
சாத்வீகம், குருவும் புதனும் சாத்வீக கிரகங்கள். குருவும் புதனும் சாத்வீக கிரகங்கள். இதை வச்சு நிறைய பலன் எடுப்போம். சரிங்க. அடுத்து ராஜசம். ராஜசம், ராஜசம் சூரியன், சுக்கிரன், சந்திரன் ராஜச கிரகங்கள். சூரியன், சுக்கிரன், சந்திரன். சூரியன், சுக்கிரன், சந்திரன். தாமசம், தாமசம் செவ்வாய், சனி, ராகு, கேது தாமசம். சாத்வீகம் வந்து குரு புதன், ராஜசம் வந்து சூரியன், சுக்கிரன், சந்திரன், தாமசம் வந்து செவ்வாய், சனி, ராகு, கேது. அதுக்கப்புறம் தாதுன்னு எழுதிக்கிங்க. இதில் ஆல்ரெடி எழுதியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. தாதுன்னு எழுதிக்கங்க. தாதுனா தாதுனா உயிரற்றது, தாதுனா உயிரற்றது, இனப்பெருக்கம் இல்லை, இடப்பெயர்ச்சி இல்லை. தாதுனா உயிரற்றது, இனப்பெருக்கம் இல்லை, இடப்பெயர்ச்சி இல்லை.
ஐயா தாதுவா சாதுவாயா?
தாதுங்கய்யா, தாது கெம் மெட்டல்ஸ்.
Metals, okay.
Okay, தாது பொருட்கள் நம்ம சொல்றாங்க.
ம். உயிரற்றது, இனப்பெருக்கமற்றது.
ம், இடப்பெயர்ச்சி இல்லை. மரம் எங்கேயும் நகராது இல்லைங்க. மரம் கல்லுலாம் இருக்குதுங்க, அதாவது உயிரற்றது தானே.
ஆ.
இரும்பு நம்ம போட்டோம்னா ஒரு இடத்துல போட்டால் எத்தனை வருஷமா அங்கேயே தானே இருக்கும். ஓகேங்களாங்க.
ஓகே.
ம், அப்புறம் மூலம், அதாவது ரூட், வேர், மூலம்ங்கிறது மூலம். உயிர் உண்டு, இனப்பெருக்கம் உண்டு, உயிர் உண்டு, இனப்பெருக்கம் உண்டு, இடப்பெயர்ச்சி இல்லை. இதுதான் செடி கொடிகள். உயிர் உண்டு, இனப்பெருக்கம் உண்டு, இடப்பெயர்ச்சி இல்லை. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு எடுக்கிற டாபிக் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து நீங்கள் வந்து முடிஞ்சதுன்னா ஹையர் நோட்ஸ்லாம் மாற்றி கூட எழுதிக்கலாம். சரிங்களா? இதை வச்சு தான் நிறைய விஷயங்களை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு இதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அடுத்து நம்ம யாரை பார்க்க போகிறோங்க ஹையரில்?
ஜீவன்.
அடுத்தது யாரை பார்க்க போகிறோம்?
குரு குரு.
ஆ, அதுக்குண்டான விஷயங்கள்லாம் இதில் தான் இருக்குதுங்க. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே. அடுத்து ஜீவன். உயிர் உண்டு, இனப்பெருக்கம் உண்டு, இடப்பெயர்ச்சி உண்டு. உயிர் உண்டு, இனப்பெருக்கம் உண்டு, இடப்பெயர்ச்சி உண்டு. அதுக்கப்புறம் கால் வகைகள் எழுதிங்க. கால், கால் வகைகள். சந்திரன், ராகு, கேது பலகால், நிறைய கால் உள்ளது. சந்திரன், ராகு, கேது பல கால். குரு, புதன், சுக்கிரன் இருக்கால். குரு, புதன், சுக்கிரன் இருக்கால்.
சூரியன் செவ்வாய் சனி, சூரியன் செவ்வாய் சனி நான்கு கால். சூரியன் செவ்வாய் சனி நான்கு கால். மறுபடியும் சொல்றேங்க, சந்திரன் ராகு கேது வந்து பல கால் கிரகம். குரு புதன் சுக்கிரன் வந்து இரு கால். சூரியன் செவ்வாய் சனி நான்கு கால். ஓகேங்களா? எழுதியாச்சுங்களா?
அது எழுதியாச்சு.
சரி.
ம். அடுத்தது வாத கிரகம். வாதம், வாதத்துக்குரிய கிரகம் வாதம். வாதம் பித்தம் சிலோத்தமம்னு சொல்லி மூணு நாடிகள் இருக்குது. அதுல வாதத்துக்கு உண்டானது வந்து புதன் குரு சனி. வாதத்துக்கு உண்டானது. வாதத்துக்கு புதன் குரு சனி. பித்தத்துக்கு உண்டானது பித்தத்துக்கு கிரகம் சூரியன் செவ்வாய். சிலோத்தமத்துக்கு சிலோத்தமம் சந்திரன் சுக்கிரன். ராகு கேதுகள் இதில் வரமாட்டாங்க. சிலோத்தமத்துக்கு வந்து சந்திரன் சுக்கிரன். மறுபடியும் சொல்றாங்க, வாதத்துக்கு வந்து புதன் குரு சனி, பித்தத்துக்கு வந்து சூரியன் செவ்வாய், சிலோத்தமத்துக்கு சந்திரன் சுக்கிரன். ஓகேங்களா? இப்போ இப்போ கட் பண்ணிட்டு மறுபடியும் கனெக்ட் பண்ணுவேன். நீங்கள் மறுபடியும் எல்லாம் இதுலேயே கனெக்ட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா?
இந்த ம், சிவத்துவங்கிறது கபம் தானே? வாதம் பித்தம் கபம் சொல்லுவாங்க.
ஆ கவம், ஆ வாதம் கத கவம் அது ஓகேங்களா?
ஓகே.
மறுபடியும் கனெக்ட் பண்ணிக்கிங்க எல்லாரும். ஓகேங்களா?
சரி.
அது ஏதோ அக்கௌண்ட்டில் ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, நாளைக்கு ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி ஒரு நாள் மறுபடியும் கனெக்ட் பண்ணிக்கோங்க.